இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நம்ம vanakamungo sheela nellai sankar அவங்க ரெண்டு பேருக்கு தான்ல. இடையில பார்த்தோம், vanakamungo sheela வந்து அந்த குழந்தைக்கு வந்து தலைவர் கேப்டன் விஜயகாந்தரோட ஃபோட்டோ காமிச்சு இவர் தான் கேப்டன் சொல்லிச்சு. அப்போவுமே அது பெருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது வந்து நம்ம தளபதி விஜய் அவரோட பிறந்தநாள் நேற்று எல்லாருக்குமே தெரியும். அந்த பிறந்தநாளுக்கு என்ன பண்ணாங்கன்னா, தளபதி பிறந்தநாளைக்கு அந்த குழந்தைய வச்சு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க பிறந்தநாளை. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது இவங்களை பார்த்தா நம்ம கற்றுக்கிடணும். நல்ல விஷயத்த மட்டும் தான் குழந்தைய சொல்லிக் கொடுக்குறாங்க. சில பேர் குழந்தைக்கு திருடுறது, களவாங்கிறது, பொய் சொல்கிறது, அது இதுன்னு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளை வந்து நல்லா தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இதுதான் என்னோட ஒரு ஆசை. அது மட்டும் இல்லை, உங்களோட ரசிகர்கள், ஃபேன்ஸ் அவங்களோட ஆசை அதுதான். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. குழந்தையும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். குட்டி வணக்கம் sheela நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. காற்று மழையுமா அடிச்சிட்ருக்கு. சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கலைங்க பிடிச்சிதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.